தவ திரு யோகிராம் சுரத்குமாரை பத்தி பார்ப்போம். இவங்க காசி வாரணாசிக்கு பக்கத்துல நார்த்தாரா கிராமத்துல ராம்தத் குவாருக்கும் குசும் தேவிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்றாம் நாள் அவதரிச்சாங்க. இவங்க உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க சின்ன வயசுலயே ஆன்மீகத்துல நாட்டம் ரொம்ப அதிகமா வச்சிருந்தாங்க. வாரணாசினா நம்ம கங்கை நதிக்கு பக்கத்துல தானே இல்லையா? இந்த கங்கை நதி மேல ரொம்ப பிரியம் வச்சிருந்தாங்க. அதனுடைய மகத்துவத்தின் மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. பொதுவா இந்த ஐயா ராம் சுரத்குமார் ஐயா பத்தி நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இப்போ சமீப காலத்துல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மிகப்பெரிய ஆற்றலாளர் இல்லையா? அதனால பெரும்பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ராம் சுரத்குமார் ஐயாவோட முப்பத்தி நாலாவது வயசுலயே தன்னோட இல்லறத்துல அவங்களுக்கு விருப்பம் இல்லாம துறவரம் போட்டுட்டாங்க. துறவரத்துல ஒரு நாட்டம் அதிகம். அவங்க காசி வாரணாசியில பிறந்திருந்தாலும் மற்ற ஏரியாக்களுக்கு சுத்தி திரிஞ்சு வந்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு இடத்துல அவங்களுக்கு என்னென்ன அவங்களோட ஆன்மீக தேடலை பூர்த்தி பண்றதுக்காக எங்கெங்கேயோ தேடி இருக்கிறாங்க. ஆன்மீக தேடல் தான் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் சுத்தி சுத்தி வந்திருக்கிறாங்க. இறுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதா ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரால ஈர்க்கப்பட்டு இங்கேயே வந்து இருந்துட்டாங்க. இவங்க கேரளாவுக்கு போனப்போ கேரளாவுல ராமதாசிதன் அப்படின்றவர்கிட்ட வந்து ராமதாசிதர் அவர்கிட்ட வந்து பக்தி நெறிய தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த பயணம் செஞ்சு வந்தாங்களா என்னன்றது தெரியல இல்லையா? ஸ்ரீ அரவிந்தர்கிட்ட இருந்து இங்க திருவண்ணாமலை வந்த பிறகு ஸ்ரீ அரவிந்தர்கிட்ட இருந்து ஞானம் எப்படி, அதுக்குண்டான விளக்கம் என்னன்றதை தெரிஞ்சிருக்கிறாங்க. பகவான் ஸ்ரீ ரமண ரமணர்கிட்ட இருந்து தவத்தை பத்தி தெரிஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய முதல் குருவா ராமதாசிதரை ஏத்துக்கிட்டாலும் சரி, ரமணரையும் தன்னோட குருவுனே சொல்லியிருக்கிறாரு யோகிராம்.